இப்போ இவங்க ரெண்டு அணியுமே வந்து ஏறக்குறைய பேசுறதை வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சுமையா சுவையா, இல்லை யாராவது கேட்கலாமா, இல்லை ஏதாவது புக்ஸ்லாம் எடுத்து ரெஃபரன்ஸ் பண்ணலாமான்னு. பட் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? இப்போ வருவோம். இங்க கேட்காமலே கேட்டிருக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா பாத்தீங்கன்னாக்க, ஜீன் நிக்கோட் யார் தெரியுமா? சிகரெட்டை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் அவர் தான். நிக்கோட்டின் அப்படிங்கிற வேர்டை அந்த நிக்கோட் அப்படிங்கிற அவரோட பேர்ல இருந்து தான் எடுத்தாங்க. 1530ல இருந்து 1600. சிகரெட்டை கண்டுபிடிச்சவர் 70 வருஷம் வந்துட்டார். இன்னைக்கு சராசரி இந்தியன் வாழ்க்கை 71 வயசு தானே. ஏன் ஜாலியா இருக்கக்கூடாது? கரெக்ட் தானே நீங்க கேட்கறது? நீங்க கேட்கலன்னா நீங்க சார்பா நான் கேட்கறேன், ஏன் ஜாலியா இருக்கக்கூடாது? அடுத்து ஒருத்தர் வந்தாரு, வாஷிங்டன் டியூக். 1820ல இருந்து 1905, 85 வருஷம் உயிரோட வாழ்ந்தார். அவர் யாருன்னா சிகரெட்டை கமர்ஷியலா வித்தாரு. செஞ்சு கமர்ஷியலா வித்து அவர் பிடிச்சிருக்க மாட்டாரா? அதுதாங்க ஜாலி. வாழ்க்கையில இருந்தா சந்தோஷமா இருக்கணும்ல. 70 வருஷம் கண்டுபிடிச்சவரே அவ்வளவு தூரம் வாழ்ந்திருக்காரு. ஆனா உங்க சைட்ல இருக்க பாக்ஸர்ஸ், ஃபிட்டர்ஸ், டெய்லி ஜிம் போறாங்கன்னா 40 வருஷம் 45 வருஷம் செத்து போயிடலாம். ஒய்? அப்ப நமக்கு சந்தேகம் வருது, சுமைதான் அது, எதுக்கு அது ஜாலியா ரெண்டு போயிடுவோமே அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு இருக்கு, கள்ளன் மீன் கனவு ஆயின யாவையும் வளையாபதி. அது என்ன சொல்றதுன்னா, இளமை, இப்ப நீ இருக்கிற இந்த வாழ்க்கை இளமை, உன் துடிப்பெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான், நீ ரொம்ப நாள் வாழ முடியாது, இருந்த வரைக்கும் சந்தோஷமா ரெண்டு போயிடலாம். கரெக்ட் தானே? அப்ப இந்த அன்னைக்கு திரும்ப சொல்லிடலாமா? கொஞ்ச நாள் தானே, அது எதுக்கு போயிட்டு கடுமையான சட்டங்கள். ஜான்சி ராணி மேடம் பேசும்போது சொன்னாங்க, இந்தியாவில தான் கடுமையான சட்டங்கள் அதிகம். எத்தனை விதமான சட்டங்கள் எடுத்துக்காட்டெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. குழந்தைகளுக்கு சட்டம், பெண்களுக்கு தனி சட்டம், பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு 6 விதமான அமைப்பின் மூலமாக பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இவ்வளவு கொடுத்தும் ஏன் விபத்து நடக்குது? இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே போகும்போது நான் எப்படி சொல்றேன், மண் சுழன்றது, மால்வரை சுழன்றது, மதியோர் எண் சுழன்றது, விண் சுழன்றது, வேதமும் சுழன்றது. எப்ப சுழன்றது? யாருக்கு சுழன்றது? ராமன். அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினால், காதலாகி கனிதுரை கல்யாணமாகி கானகம் போக வேண்டிய நிலைமை வந்தது. கானகத்துக்கு போயாச்சு. மத்தியானம் 12 மணி, சீதாவுக்கு பசிக்குது. சரிமா ஏறி நாங்கள் போய் பழம் கொண்டு வந்துடுறோம், என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு வரோன்னு ராமனும் லட்சுமணனும் கிளம்புறாங்க. போகும்போது ஒரு பெரிய வட்டம் போடுறாங்க சீதையை சுத்தி. அது பாதுகாப்பு, பெடஸ்ட்ரியன் பாதுகாப்பு அன்னைக்கே கொண்டு வந்துட்டாப்ல ராமன். அன்னைக்கே சொல்லிட்டான் ராமாயணத்துல, இந்த வட்டத்தை தாண்டி நீ வெளியே போகாத. இப்ப நம்ம சொல்றோமா, இந்த இடத்துல ஹெவி எக்யூப்மெண்ட் ஒர்க் பண்ணுது, அந்த சைடு போகாத, நீங்க இந்த ஏரியாக்குள்ள இருங்கன்ட்டு. ராமாயண காலத்திலேயே பெடஸ்ட்ரியனுக்கான ரவுண்ட் வழி போட்டாச்சு. ஆனால் சீதை அதுக்குள்ள இருக்கிற சேஃபா தான் இருந்தான். மாயமான ராவணன் விட்ட உடனே அதோட அழகில பெண் பொன் மானை பார்த்து மயங்கி வெளியே போகும்போதுதான் ராவணன் வந்து தூக்கிட்டு போனான். பாதுகாப்பு வளையத்திற்குள் இருந்தது வரை சீதைக்கு ஆபத்தே இல்லை. ஹெல்மெட் போட்டு போங்க, அடிபடும், ஆனா தலையில பெருசா அடிபடாது. சீட் பெல்ட் போடுங்க, ஆக்சிடென்ட் ஆகலாம், பெருசா உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் ஏறக்குறைய அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருக்காங்க. வந்தாரு, என்ன பிரம்மதேவன் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா கேட்டது பெருமாள். ஆமா சார் பண்ணியாச்சு. அசுரர் குல தலைவனாகிய பலிக்கு சொல்லிட்டீங்களா? பலிக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். என்ன மேட்டர் அப்படின்னா, உலகத்துல ஃபுல்லா அநியாயமா நடக்குது. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, பாற்கடலை கடைஞ்சு தேவாமிர்தத்தை எடுக்கணும், தேவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பெருமாளோட ஐடியா. பட் அசுரர்களும் போட்டி போடுறாங்க, ரெண்டு பேரையும் விடுவோம், பாற்கடல்ல வந்து அமிர்தம் பொங்கி வரட்டும், யாருக்கு கொடுக்கறது அப்ப டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பாற்கடல்ல போய் மந்தாகினி மலையை நட்டு வச்சு எந்த பாம்பை வச்சாங்க, வாசுகி பாம்பை வச்சு மொத்த கடைய போறாங்க பாற்கடல்ல. இப்போ நம்மளுக்கு என்னென்னவோ வரும், அதை கற்பக விருட்சம் கற்பதாருன்னு ஏகப்பட்டது வந்தது, அது வேற விஷயம். பண்ணும்போது உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டான், ஆக்சுவலா நம்மளுடைய தேவர்கள் எல்லாமே பாம்போட வாய் பக்கம் போய் பிடிச்சிட்டாங்க அந்த சைட்ல. அசுரர்கள் எல்லாம் அப்படி போன உடனே அசுரர்களுக்கு ஈகோ வந்துச்சு. உடனே 7 உலகம், நம்ம எல்லாம் கல்யாணம் கச்சேரி பண்றதா ஒரு 2 ஊருக்கு சொல்லுவோமா, அங்க 7 உலகத்துக்கு சொல்றான் எல்லாம் வாங்கடா அப்படின்ட்டு எல்லாம் வந்தாங்க. டர்ன் பண்ண, நாங்கெல்லாம் தலை பக்கம் போவோம், யாரு அசுரர்கள், வால் பக்கம் நீங்க போங்கன்னு தேவர்கள் அந்த தள்ளி விட்டாங்க. மத்து போட்டு கரையிறாங்க, பாற்கடல் ஆடுது, பூமி கொதிக்குது, என்ன ஆக போகும்போது ஆகுது. ஏன் அப்படின்னா பிளாட்டா மிதக்குது, ஹேங்கிங் தி லோடு. எப்படி ஒரு பொருள் நீங்க கிரெயின்ல ஹேண்டில் பண்ணும் போது ஒரு சமதளத்துல வைக்க முடியலன்னா அந்த பொருள் எப்படி ஆகுமோ அது மாதிரி ஆகுது. உலகம் நடுங்குது, எரிமலைகள் வெடுக்கிற, வெடி வெடி வெடிக்கிறாங்க. இந்த பாம்பு, வாசுகி பாம்பு அந்த இறுக்கம் தாங்க முடியாம விஷத்தை கக்குது. உடனே சிவன் கிட்ட போறாங்க, அவர் வர்றாரு, அதை சாப்பிட்றாரு. உடனே அவருக்கு எங்க இருந்து நீலகண்டன், அது தனியா ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு. நம்ம பாயிண்ட் உடனே பெருமாள் யோசிக்கிறாரு, பாதுகாப்பு இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க, பாற்கடல கடையிறாங்க, பாதுகாப்பு இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அவர் கூர்ம அவதாரம்னு ஆமை வடிவத்துல ஒரு அவதாரம் எடுத்து கீழே போயிட்டு மந்தாகினி புடிச்சிட்டார். இப்போ சமதளத்துல நின்றுது, பாதுகாப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் கடையிறாங்க, கடையும் போது அமுதம் வருது.
அதை வந்து வேற மாதிரி மோகினி வேஷம்லாம் போட்டு கொடுத்தாரு. ஆக இங்க பாயிண்ட் என்ன அப்படின்னா, பாதுகாப்பை ஃபாலோ பண்ணாதான் கிரெயின்ல வேலை நடக்கும். பண்ணலன்னா என்ன ஆகும்? இங்க கிரெயின் கட் ஆயிடும். சேஃப்டி ஆபீசர் இருக்காரு, என்ன சார் கேஸ் வந்திருக்கா இல்லையா, வயர் கட் ஆகி எவ்வளவு வந்திருக்கு? சோ ராமாயணத்திலையும் வந்து பெடஸ்ட்ரியன் பார்த்து போட்டாச்சு. இதுக்குள்ள இருக்க வரைக்கும் நீ சேஃப். இன்னைக்கு நம்மளுக்கு பெடஸ்ட்ரியன் ரோடு எல்லா இடத்துலயும் போட்டிருக்காங்க, பாதசாரிகள் நடக்கும் வழின்னு. அதுல போனீங்கன்னா நீ பாதுகாப்பா இருப்ப. இப்ப நம்ம இப்படி எல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்துல இருந்து அப்படியே ஒண்ணுன்னா நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. பாதுகாப்பு எஸ் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, அது ஒரு சுகம் தானே. பாதுகாப்பா பாற்கடலை கடைந்த பொழுதுதான் அமுதம் கிடைத்தது. ஒத்துக்கிறீங்களா? நீங்க ஒத்துக்கிறீங்களா? தயவு செஞ்சு சொல்லலாம். 2 நாளைக்கு முன்னாடி நேத்து தினமணியில வந்திருக்கு, டாக்டர் மாதவன் அருமையான ஒரு தலைப்பு சொல்லியிருக்காங்க. மேடம் சொன்னாங்க, ஒரிசாவில் நடந்த ரயில் விபத்தை பத்தி சொன்னாங்க. ஆந்திராவில் அதே மாதிரி ஒரு விபத்து, நின்றுட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின் மேல வந்து இடிச்சு 19 பேர் செத்தான், ஒரு கூட்ஸ் ட்ரெயினுக்கு வந்தது. அதுக்கு ஒரு என்ன தலைப்பு தெரியுமா கொடுத்திருந்தாரு டாக்டர் மாதவன்? நேத்திய தினமணியில வந்தது, கேளிக்கை அல்ல மனித வாழ்வு. வாழ்க்கை உங்களுக்கு வரங்க, இதை போயிட்டு நீங்க எப்படியெல்லாம் அதை கொண்டு போகணும் இல்லையா? நேரத்தின் அருமை கருதி நான் ஒரு சின்ன பாடலோட முடிக்கிறேன். இதுக்கான ஆன்சர் அதுல இருக்கு. சுகமா, சுவையா, சுமையா, பிரச்சனையா, வேஸ்டா, டேஸ்டா? இன் ஷார்ட், சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன், காலையில் எழுந்து கடவுளை தொழுது கண்ணியமாக வேலைக்கு போகும், பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிலியாட, நண்பனை கேளு நானும் சொல்வேன் மண்ணில் உயிர்க்கே மகத்துவம் அதிகம். இந்த உலகில் எதற்கு மகத்துவம் அதிகம் என்றால் உயிர்களுக்கு தான். அந்த உயிர்களிலும் 6 அறிவு படைத்த மனிதன் அவருடைய வாழ்க்கை எத்தனை பெருசு. ஒரு அருமையான கேள்வி கேட்டாங்க. 462 ஆக்சிடென்ட் ஆகுனா 462 இண்டிவிஜுவல் இல்ல சார், 462 ஃபேமிலி, 462 கம்பெனி. அந்த கம்பெனியில எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கம்பெனியில 100 பேர்னா 462 100 பேர் அந்த ஓனர் செத்துட்டாருன்னா கம்பெனி மூடிடுவாங்க. கரெக்டா? எத்தனை பேர் நடந்திருக்கு. ஆக வாழ்க்கையை வளமாக்குவது சுவை. ஒரு மனுஷங்கிட்ட ஒரு அறிஞர்கிட்ட போனாங்க, ஐயா மனிதனுடைய வாழ்க்கையை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. அவர் அப்படி காதுல குசு குசு குசுன்னு அப்படி காதுல பேசினாரு. யாருக்கும் புரியல. அடுத்த நாள் வந்தாங்க. காலையில கோழித்தலை கோழித்தலைன்னு வித்துட்டு போனா ஒருத்தன். ஒரு 10 வீட்டுல கூப்பிட்டு ஆளு 2 தலை 3 தலை வாங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டுத்தலை ஆட்டுத்தலைன்னு இன்னொருத்தன் வித்துட்டு போனான். அதையும் ஒரு 2-3 வீட்டுல கதவு திறந்து பார்த்துட்டு நல்லா இருந்து வாங்கிட்டாங்க. மூணாவது மனித தலை மனித தலைன்னு ஒருத்தன் வித்துட்டு போனான். யாரும் வாங்குவானா?
உடலில் உயிர் இருக்கும் வரைதான் நீ மனிதன். நீ செத்துட்டேன்னா உன் பேரு மாதவன் கிடையாது, ஷாகுல் கிடையாது, சவம் பிணம். கரெக்டா? ஆக பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி வாழ வேண்டும், நெறிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும். பாதுகாப்பு என்பது சுவையே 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 என்று இந்த பட்டிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. தவறு இருந்தால் மன்னிக்கவும். நன்றி, வணக்கம் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக.
காலேஜ் கொடுத்துருக்காங்க வேற ஒன்றும்.